அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவுக்கு முடிஞ்சால் ஒரு லைக் போட்டு விட்டீங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். சித்திரை மாத அமாவாசை இரவுக்குள் நிலைவாசலில் கல்லுப்பு கூட இதையும் சேர்த்து வையுங்கள். வீட்டுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், கடன் அடையும், நிம்மதி பிறக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்போ பாரு ஒரே குழப்பமான ஒரு நிலைமை, வீட்டில் சண்டை சச்சரவுகள், ஒரு வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லாமல். அது என்ன? பணத்துக்கான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கடங்காரங்க தொல்லையாக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது மன மனப்பிரச்சனை, ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட டென்ஷன் ஆக்கிக்கிட்டே இருக்கலாம். இது எது எப்படி வேணாலும் இருக்கட்டும். இந்த அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த கரெக்டாக நம்ம முன்னோர்கள் படையலிடுறது. நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு அமாவாசை கும்பிடுற பழக்கம் இல்லாதவங்க அதை கடைப்பிடிக்க தேவையில்லை. அமாவாசை கும்பிடாதவங்க இதை நீங்கள் க அதனால் இதை கல்லுப்பு வைக்கிறது, வாசப்பல்ல இதை கூட சேர்த்து வைக்கிறது எல்லாரும் செய்யலாம். அமாவாசை கடைப்பிடிக்கிறத நான் சொல்கிறேன். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி சித்திரை மாதத்தோட இங்கிலீஷ் மாதம் இருபத்தேழாம் தேதி நான் சொல்கிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை. ஏன்னா முத நாள் ந விடிகாலம் மூன்றரை மணிக்கு தான் பிறக்குது. அதனால் ஒரு நாள் மட்டும்தான் அமாவாசை இருக்குது. அன்றைய இரவுக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் நம்ம அமாவாசை கும்பிடுறவங்க அசைவம் சாப்பிட மாட்டோம். இதை நீங்கள் காலையிலேயே செஞ்சாலும் உங்களுடைய விஷயம், உங்களுடைய விருப்பம், அல்லது இரவு நேரத்தில் செஞ்சாலும் உங்களுடைய விருப்பம். என்னென்னா, ஒரு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா உங்கள் கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா அகல் விளக்கில் கூட இதை நீங்கள் செய்யலாம். அது அந்த அகல் விளக்கில் ஒரு சி ஒரு சிறு துண்டு வசம்பை வச்சு அதுக்கு மேலே கல்லுப்பை நிரப்பி நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியே வச்சுருங்க. இப்போ இதை நீங்கள் எடுக்கவே வேண்டாம். ஒரு மூணு நாளைக்கு அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ நம்மளுக்கு ஏதோ ஒரு பணப்பிரச்சனையோ இல்லை மனப்பிரச்சனையோ ஏதோ ஒரு ப்ராப்ளமால் நம்ம வீட்டில் நிம்மதி இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கல்லுப்பில் நீங்கள் சுரு துண்டு வசம்பை வைக்கிறது மூலியமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த நிம்மதி பெருகும். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், கல்லுப்பை மூணு நாள் கழித்து என்ன பண்ணணும், ரெண்டு பக்கம் வைக்கணுமா, ஒரு பக்கம் ஒரு பக்கம் வைத்தால் போதும். அமாவாசையில் நிலைவாசலுக்கு வெளியே இதை இரவில் இருக்கணும். அந்த இரவு நேரத்தில் அந்த கல்லுப்பு கூட சேர்ந்து அந்த வசம்பு உள்ளே ஒளிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த வசம்போடு அது அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம எங்கனாவது ஒரு பேப்பரில் மடித்து கூட தூக்கி தூர போட்டுடலாம், தவறு கிடையாது. ஏன் நான் இந்த வசம்பையும் உப்பையும் நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது? வெளியில் வச்ச வசம்பை எதுக்காகனா, எந்த ஒரு கெட்ட சக்தியோ நம்ம வீட்டுக்கு எதுவும் வர விடாமல் நல்லது நடக்க விடாமல் ஏதாவது சதி செஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா இது அத்தோட நிறுத்திவிடும். அதுவும் அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்கிற இந்த எளிதான ஒரு பரிகாரத்து மூலிமா நம்ம வீட்டுக்கு நிம்மதி கிடைக்கும். நீங்கள் தூர எரிஞ்சிட்டு கம்முன்னு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.